நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு பெரிய நல்லது நடந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மனசார ஒன்று நன்றி சொல்வோமா? இல்ல நம்ம வாழ்க்கையே அந்த நன்றியோட செயல் வடிவமா மாத்துவோமா? இந்த கேள்விக்கு பதிலா ஒரு பெண்ணோட வாழ்க்கை இருந்துச்சு. அவ பேர் தான் ஜுவானா. அவ கலிலேயாவை ஆண்ட ஏரோத் ஆன்டிபஸோட அரண்மனையில வாழ்ந்தவ. ஆமா, அதே ஏரோது தான் யோவான் ஸ்நானகனோட தலைய ஒரு பரிசு பொருளா கொடுத்தானே அந்த கொடூரன். அந்த மாதிரி ஒரு அரண்மனையில வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? வெளியில இருந்து பார்த்தா ஒரே பளபளப்பு, செல்வம், அதிகாரம். ஆனா உள்ளுக்குள்ள ஒரே இருட்டு, பயம், அநீதி. ஜுவானா அந்த தங்க கூட்டுக்குள்ள ஒரு அழகான சிறப்பறவை மாதிரி சிக்கிட்டு இருந்தா. அவளோட கணவர் சூசா ஏரோதோட அரண்மனையின் நிர்வாகி, அரசின் கருவூலத்தையே கவனிச்சிட்டு இருக்க பெரிய பொறுப்பு. புகழ், பேர், வசதி எல்லாத்துக்கும் குறைச்சல் இல்லை. ஆனா ஜுவானா மனசுல மட்டும் ஒரு நிம்மதியே இல்லை. பணம் இருந்தா மட்டும் நிம்மதியை வாங்கிட முடியுமா? காரணம், அவ ஒரு தீராத நோயால அவதிப்பட்டா. அது அவளோட உடம்பையும் மனசையும் ஒரு சாரா வாட்டுன ஒரு பெரிய வேதனை. வெளி உலகில் எல்லாம் இருந்தும் உள்ளுக்குள்ள ஒன்றுமே இல்லாத அந்த வெறுமை உங்களால உணர முடியுதா? அப்படிப்பட்ட விரக்தியான நேரத்துல தான் அவ இயேசுவை பத்தி கேள்விப்படுறா. முதல்ல ஊருக்கு எத்தனையோ பேர் வந்து போறாங்க, இவர்கிட்ட அப்படி என்ன புதுசா இருக்க போகுது அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனா அவ காதுல வந்த செய்தி அவ மனசுக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கையின் பொறிய தட்டி விட்டுச்சு. குருடர்கள் பார்க்கறாங்க, முடவர்கள் நடக்கிறாங்கன்னு பேசிக்கிட்டாங்க. இதெல்லாம் நிஜமா இருக்குமான்னு அவ மனசு 1000 கேள்வி கேட்டுச்சு. ஆனா அந்த சின்ன நம்பிக்கை அவளை சும்மா இருக்க விடல. அவளுக்கு முன்னாடி நின்ன சவால் என்ன தெரியுமா? ஏரோது சந்தேக கண்ணோட பார்த்த இயேசுவையே தேடி போறது. அது அவளோட அந்தஸ்து, பாதுகாப்பு, ஏன் அவளோட உயிருக்கு கூட ஆபத்தான விஷயம். ஒரு புது நம்பிக்கைக்காக உங்களோட பழைய வாழ்க்கையே பணைய வைக்க நீங்க தயாரா இருப்பீங்களா? ஆனாலும் அவ போனா. அந்த சந்திப்பு, அதை எப்படி வார்த்தையால சொல்றது? இயேசு அவளை பார்த்த அந்த ஒரு பார்வை, அவரோட ஒரு தொடுதல், அந்த நொடியிலேயே வருஷ கணக்கா அவளை சூழ்ந்திருந்த இருட்டு பனி மாதிரி விலகிச்சு. நேத்திருந்த ஜுவானாவா இவ?
அரண்மனை ஆட்களே ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. உடம்புல இருந்த வலி போச்சு, மனசுல இருந்த பாரம் இறங்கிடுச்சு. அவளோட கண்கள்ல இருந்து வந்த கண்ணீர் இந்த முறை துக்கத்தினால அல்ல, நன்றியால. குணமானதுக்கு அப்புறம் அவ பழைய வாழ்க்கைக்கு திரும்பல. அவளுக்கு கிடைச்ச அந்த புது வாழ்க்கை அவளை சும்மா இருக்க விடல. என்னை குணமாக்குன அந்த இயேசுவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு முடிவு செஞ்சா. அடுத்து நடந்ததை பாருங்க. அந்த காலத்துல பெண்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கணும். ஆனா ஜோவன்னா சமூக தடைகளை உடைச்சிட்டு வெளியே வந்தா. அவளோடு சேர்ந்து மகதலேனா மரியாள், சூசனா மாதிரியான பெண்களும் வந்தாங்க. பைபிள்ல நம்ம படிக்கிறோம், அவங்க தங்களோட சொந்த பணத்திலையும் ஆஸ்தியிலையும் இயேசுவுக்கும் அவருடைய சீஷர்களுக்கும் ஊழியம் செஞ்சாங்க. இன்றைக்கு நாம நம்மளுடைய நேரத்தையோ பணத்தையோ கொடுக்க எவ்வளவு யோசிக்கிறோம் இல்லையா? ஆனா அரண்மனை மொத்தத்தையும் விட்டுட்டு கலிலேயாவோட தூசி படிஞ்ச பாதைகள்ல ஒரு போதகரோட பின்னாடி நடக்க அவ துணிஞ்சா. அது அந்த காலத்துல எவ்வளோ பெரிய புரட்சிகரமான செயல் தெரியுமா? ஜுவானாவோட பக்தி இயேசு சிலுவையில அறையப்படுற வரைக்கும் தொடர்ந்தது. தன் கண் முன்னாடியே தன் இரட்சகர் வேதனையில துடிக்கிறத பார்த்தா. அவளோட நம்பிக்கை நொறுங்கி போயிருக்கும். எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு மனசு உடஞ்சி போயிருப்பா. ஆனா அவளோட கதை அங்க முடியல. மூணாவது நாள் ஒரு அதிசயம் காத்துட்டு இருந்தது. விடிஞ்ச பொழுது மற்ற பெண்களோடு சேர்ந்து இயேசுவோட கல்லறைக்கு போனா. ஆனா அவ அங்க கண்ட காட்சி காலியான கல்லறை. வானதூதர்கள் தோன்றி, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்து விட்டார்னு சொன்னாங்க. உலக சரித்திரத்தையே மாத்த போற ஒரு செய்திய முதல்ல சாதாரண பெண்கள் கிட்ட கடவுள் ஏன் சொல்லணும்? ஒருவேளை நம்பிக்கையோட கடைசி வரைக்கும் நின்னது அவங்க தான்னு காட்டுறதுக்காக இருக்குமோ என்னமோ. அவங்க ஓடி போய் அப்போஸ்தலர்கள் கிட்ட சொன்னாங்க. அவங்க நம்ப மறுத்தாலும் ஜுவானா தன் சாட்சியில உறுதியா நின்னா. ஜுவானாவின் கதை ஏதோ ஒரு காலத்துல நடந்த நிகழ்வு மட்டும் இல்லை, அது நம்முடைய கலாச்சாரத்திலையும் சமுதாயத்திலையும் ஆழமா வேரூன்றிய சில கேள்விகளை எழுப்புது.
அவ வாழ்ந்தது அதிகாரமும் அரசியலும் கலந்த ஏரோதின் அரண்மனை. அங்க தன்மானமும் கௌரவமும் தான் ஒருவரின் அடையாளம். அப்படிப்பட்ட ஒரு உயர் நிலையிலிருந்து சமுதாயத்தால் தாழ்வாக கருதப்பட்ட ஒரு போதகரின் குழுவில் சேவை செய்ய அவள் இறங்கி வந்தாள். நம்ம தமிழ் சமுதாயத்திலையும் நம்ம அந்தஸ்தையும் குடும்ப கௌரவத்தையும் விட்டு கொடுத்து ஒரு உண்மையான சேவைக்காக இப்படி இறங்கி வர முடியுமா? மேலும் ஜுவானா தான் செல்வத்தை ஒரு புதிய எழுப்புதலுக்கு அடித்தளமாக பயன்படுத்தினா. அவ ஒரு சாதாரண சீஷியா மட்டும் இயேசுவை பின்பற்றலைங்க, அவ அந்த ஊழியத்தை தாங்கிறவளாகவும் இருந்தா. ஒரு புரவலர் அல்லது பேட்ரன் கூட சொல்லலாம். இது பெண்கள் வெறும் குடும்பத்தை மட்டும் பார்க்குறவங்கன்ற எண்ணத்தை உடைக்குது. பெண்கள் வெறும் குடும்பத்திற்கு தூணாக மட்டும் இல்லாம ஜுவானா போல ஒரு சமூக மாற்றத்திற்கான சக்தியாக, அதன் பொருளாதார அடித்தளமாக மாற முடியும். இறுதியா அவளோட குணம் அவளை நன்றி கடனுக்குள்ள தள்ளியது. நம்ம ஊர்ல ஒருத்தருக்கு உதவி செய்தா அவருக்கு மறு உதவி செய்யறது பெரிய பண்பாடு. ஆனா ஜுவானா செய்தது அதை விட ஆழமானது. அவ வெறும் நன்றி மட்டும் சொல்லல, தன் வாழ்க்கையையே நன்றியாக மாற்றினாள். நம்மையும் நோக்கி இப்படி ஒரு அழைப்பு வருது. நமக்கு கிடைக்கிற நித்தியமான நன்மைக்காக நம்முடைய சௌகரியமான அரண்மனைகளை விட்டு வர தயாரா இருக்கோமா? நம்முடைய அடையாளம், அந்தஸ்து, செல்வம் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு உண்மையான நோக்கத்திற்காக நம்மை அர்ப்பணிக்க தயாரா இருக்கிறோமா?